ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் போதும். ரேஷன் அரிசி தான் செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் வேர்க்கடலை வீட்டில் இருக்கிற நம்ம இப்படி வச்சுருப்போம். வேர்க்கடலை கடலை எல்லாம் வீட்டிலே வச்சுருப்போம். நான் வந்து அது ஒரே கப்பில் கொஞ்சம் நேரத்தில் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். பாருங்கள் பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது. ம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கப்பில் நல்லா இது வறுத்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு போச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். ம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நான் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ம் எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது அந்த பக்கம் இருக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு நாலு ஸ்பூனு. இதில் அரை கப்பு வேர்க்கடலை இதை போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. அரை கப்பு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்து இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து வறுத்து எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுடலாம். எல்லாம் கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து நாம் அந்த மாவில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விடலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து கலந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்படி வரணும். இது இப்படியே இருக்கட்டும். வறுத்து வேர்க்கடலையே மிக்சியில் போட்டு ஒரு சுத்து விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். ஒரே சுத்து விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக விட்டு எடுத்துட்டேன். இதே அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொட்டி கலந்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுறலாம். அப்போ தான் அந்த கருவேப்பிலெல்லாம் நுணுங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாம் கலந்து பேயும் போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பேஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அதிகமாக தண்ணி போயிடுச்சா நம்ம மாவு தண்ணியாட்டம் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கலந்து எடுத்துக்கணும். இப்படி வரணும். நம்ம தண்ணியாட்டம் போகக்கூடாது. இதே அளவில் நம்ம தட்டோட பிடிச்சி போடலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத இப்படி வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். கடையில் எப்போ செஞ்சு வைக்கிறாங்களோ நம்ம அப்போதைக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு கவர் போட்டு இது மேலே எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். எல்லாம் சேர்த்து எண்ணெய் போட்டு விட்டுறலாம். அப்போ தான் நம்ம தட்டி எடுக்கும்போது பிடிக்காமல் வரும். பாருங்கள், இத்தனை பெருசு பிடிக்கிறேன் நான். இவ்வளோ பெருசாக எடுத்து பிடிச்சிக்கோங்க நீங்களும். பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இதை எப்படி எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இன்னொன்று கூட தட்டுறதை காட்டுறேன். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. ம் பாருங்கதா, இப்படி போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்துடும். அதுவே அப்படி போட்ட உடனே மேலே வந்துருச்சு பாருங்கள். சிம்பிளாக நம்ம ஒரு ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் போதும். ரேஷன் அரிசியில் தான் நான் போட்டிருக்கிறேன். குழந்தைங்க இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே. வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கதா, இப்போ எடுத்துடலாம். வெந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். பாருங்க பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்குது. ம்.